பயப்படாத ஆட்டெலாம் மட்டும் அப்படியே எடு, பயப்படாது.
புரியல. தண்ணிலாம் பயங்கரமாக இருப்பாரா மலையில் பயங்கரமாக இருக்கிற கணேசா. போலாமா போரு
நேற்றுலாம் கிளம்பிட்டு இருப்போம் மலைக்கு.
கணேசா, அங்கே பாரா பயங்கரமாக இருக்கிறா.
நேற்றுலாம் கிளம்பிட்டோம் நாளைக்கு.
கைஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோன்னா எங்கள் ஊர் மூலக்கண்ணி பார்க்கறதுக்கு தான் போகிறோம்.
வாங்க, சூப்பராக இருக்கும்.
நைட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் மழை செம்மையாக பெஞ்சுன்னு இருக்குது.
இடி செம்ம இடி
அதை எடுத்து தான் போயின்னு இருக்கோம். இதெல்லாம் நேற்று வந்த அருவி தான். அதை பாருங்கள். நேற்று வந்ததில் குட்டை கிட்ட எங்கள் ஊர் ஏரியில் தண்ணி
எல்லாம்.
ஏய் தாத்தா வராரே, தாத்தா வராரே.
மூணு வருஷம் ஆகுது எங்கள் ஊரில் தண்ணி ரொம்ப ஏறி. பாருங்கள், பனிலாம் இருக்குது பயங்கரமாக.
வாங்க, மூளைக்கண்ணி மூளைக்கண்ணி போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வாடுற கணேஷ்.
டேய் ஆடு கூட இல்லடா அந்த நாய்ங்களால.
கணேஷா கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறா. பாருங்க, எங்கெல்லாம் தண்ணி தான் விழுந்து விழுந்துன்னு இருக்கு. இதை பாருங்க,
இங்கெல்லாம் ஊற்று தண்ணி தான் வரும், சூப்பராக இருக்கும். மூளைக்கண்ணி தண்ணி வருது, செடி வருது, காமிட்டாங்க தண்ணி ஊற்றுறோம்.
அதை பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக வருதுடா.
போய் பார்க்கலாம் வாங்க, போலாம்.
மூளைக்கண்ணிலேருந்து தண்ணி வருது.
அதான் மூலக்கண்ணியில் தண்ணி வருது.
வண்டி வண்டிலாம் போகுது, வண்டிலாம்.
இங்கே இருக்கிற குட்டெல்லாம் ரொம்பிச்சு.
இங்கே இருக்கிற மொத்த குட்டியும் வந்து ரொம்ப இந்த காரணம் மூளைக்கண்ணிலேருந்து வர தண்ணி தான்.
இந்த தண்ணி தான்.
இங்கே நிற்கலாம் பாருங்க, எவ்வளோ அழகாக வருது, அருவி மாரி வருது. ஆனால் ஒருத்தர் அங்கிருந்து வீழ்ந்து முள்ளு செடியெல்லாம் மாட்டின்னு அந்த இந்த இடத்துல வந்து மாட்டிக்கினாங்க. வாங்க காமிக்கிறேன்,
சொல்கிறா கணேஷ், பேசுகிறா
வாங்க போவோம். அங்கே பாருங்க, அங்கேருந்து தான் தண்ணி வந்து இந்த குட்டை இங்கெல்லாம் ரொம்ப இருந்தது. வாங்க காமிக்கிறேன், வாடா.
கணேஷா. மளிகை ஏறலாமா? மளிகை போகலாம்.
அங்கே ஒரு ஸ்லோ மோஷன் எடுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஐஸ் இந்த பக்கம் வழி நிறையவே இருக்குது மூலக்கண்ணிக்கு போகிறதுக்கு. இந்த பாருங்க,
மூளைக்கண்ணிலேருந்து வந்த தண்ணி தான் இது.
இப்படியே இங்கே அப்படியே நடுவில் ரோடு
அப்படியே அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
அவையெல்லாம் இருக்குது. இதை பாருங்க கைஸ்,
அங்கே பாருங்க, அந்த இந்த மொத்த குட்டியும் ரொம்ப இந்த
இதுதான் பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்கு நேற்று. செடி மொத்தமே மச்சினுக்குது.
அப்படியே செடி செடியெல்லாம் பத்துனுக்குது.
நேற்று வந்து மயங்கி தான்டா எல்லாரும் வந்து பிடிச்சி. இன்னும் அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கெல்லாம் போனோம்.
நாங்கள் போனால் இன்னும் எவ்வளோ தண்ணி இருக்குமோ. இப்போ வாங்க, உங்களுக்கு ஒன்று காமிக்கணும், அது பா பாருங்கள்.
இப்போ மூலக்கண்ணிக்கு போகலாம். நாங்கள் கணேஷ் போகலாமாடா?
உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.